ஹாய், ஹலோ, இது உங்கள் தமிழ் விஸ்டம் டாக்ஸ். ஒரு சிறிய கதை பெரிய பாடம். ஒரு கிராமத்துல ஒரு சிற்பி இருந்தானா. அவன் ரொம்ப அழகா சிலையெல்லாம் செதுக்கிட்டு இருப்பானா. இருந்தாலும் கூட அவன் மனசுல எப்போதும் ஒரு பெரிய கவலை, ஐயோ எந்த ஒரு பெரிய வெற்றியும் நமக்கு கிடைக்கலையே அப்படின்ற ஒரு கவலை எப்போதும் இருந்துட்டே இருந்திருக்கு. ஒரு நாள் ஒரு நாள் வந்து அவன் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய நெல் மூட்டையை பார்க்குறான். அந்த நெல் மூட்டை ரொம்ப கனமா இருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணா, ஐயோ இந்த மூட்டையை தூக்க கூட நமக்கு சக்தி இல்லையே, நம்ம எப்படி ஒரு பெரிய சிலையை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் சோர்வடைஞ்சு யோசிச்சுட்டு இருக்கான். இப்போதான் அந்த வழியா ஒரு பெரியவர் வர்றாரு. அவர் சொல்றாரு, தம்பி உன் கையில இருக்கிற உளிய பாரு, அந்த உளிய வச்சு இந்த முழு நெல் மூட்டையும் ஒரே நேரத்துல உன்னால தூக்க முடியாதுதான். இருந்தாலும் கூட ஒரு ஒரு நெல்லா ஒவ்வொரு நாளைக்கும் நீ இந்த உளியை வச்சு ஒரு ஒரு நெல்லா நீ தூக்குனீன்னா ஒரு நாள் இந்த மொத்த மூட்டையும் காலி ஆயிடும். அது போலதான்ப்பா உன்னோட கனவும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே சொல்லிட்டு கிளம்பிட்டாராம். அப்போ சிற்பிக்கு உண்மை புரியுது. அப்ப அவன் என்ன பண்றான், பெரிய இலக்குகளை கண்டு பயப்படாம தினமும் சின்ன சின்ன வேலையை சரியா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்றான். அப்போ ஒரு பெரிய கல்லை எடுத்துட்டு வந்து ஒரு ஒரு நாளைக்கும் சின்ன சின்னதா செதுக்க ஆரம்பிக்கிறான். தொடர்ந்து அவன் செதுக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் பார்க்கறான், அந்த சிலை முழுமை அடையுது. ரொம்ப அழகா இருக்குது, ரொம்ப உயரமா இருக்கு அந்த சிலை. அப்ப அதை எடுத்துட்டு போயிட்டு அந்த கிராமத்துல கோயில்ல வைக்கிறாங்க. வச்சுட்டு அந்த பீடத்துக்கு மேல எழுதுறான் ஒரு வாசகம். அது என்ன எழுதுறான்னு பாத்தீங்கன்னா, சிறு முயற்சி பெரும் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய இலக்கை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. Don't be afraid of big goals. அதே மாதிரி சின்ன சின்ன விஷயத்த நம்ம தொடர்ந்து செய்யணும். Keep taking small consistent effort. தினசரி உழைப்ப ஒரு நாள் மிகப்பெரிய சாதனையாக மாறும். Daily effort transforms into great achievement one day. So friends, நம்ம ஒரு பெரிய இலக்குகளை கண்டு பயப்படாம சிறு முயற்சியோட சின்ன சின்னதாக நம்ம அதை கண்டினியூஸாக செஞ்சுட்டே இருக்கும்போது அந்த பெரிய இலக்குகளை சீக்கிரம் அடையலாம் என்பதுதான் இந்த ஸ்டோரியினுடைய கருத்து. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.